Count your blessings, அதாவது உன் ஆசிர்வாதங்களை எண்ணிப்பார். எப்பவுமே நம்ம வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்களை நினைக்கிறத விட ஆசிர்வாதங்களை எண்ணி பார்க்கும்போது அது மேலும் மேலும் பெருகும். Welcome to magnetic universe. நம்ம வாழ்க்கையில இருக்கிற ஆசிர்வாதங்களை ஐடென்டிஃபை பண்ணி அந்த ஆசிர்வாதங்களுக்கு நன்றி தெரிவிப்பதன் மூலமா ஆசிர்வாதங்களை பல மடங்கு பெருக்கும் கிராட்டிடியூட் பயிற்சியை வெற்றிகரமாக ஆரம்பிச்சிருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த கிராட்டிடியூட் பயிற்சியில முதல் பதினான்கு நாட்கள் என்ன பண்ணணும்னு முந்தைய வீடியோல சொல்லியிருந்தேன். அடுத்த பதினான்கு நாட்கள் என்ன பண்ணணும்னு இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி முதல் பதினான்கு நாட்கள் என்னென்ன பயிற்சி செய்யணும்னு ஷார்ட்டாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். முதல் நாள் பயிற்சி கவுண்ட் your blessing. நீங்கள் நன்றி சொல்ல நினைக்கிற பத்து முக்கியமான விஷயங்களை எழுதி நன்றி சொல்லணும். இரண்டாவது நாள் பயிற்சி மேஜிக் ராக். நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கல்லை கையில் வச்சுட்டு அந்த நாளில் நடந்த சிறந்த விஷயத்துக்காக நன்றி சொல்லிட்டு அந்த கல்லை உங்கள் படுக்கையில் பக்கத்துலேயே வச்சுட்டு தூங்கணும். மூன்றாவது நாள் பயிற்சி மேஜிக்கல் ரிலேஷன்ஷிப். உங்கள் மூன்று முக்கியமான உறவுகளுடைய ஃபோட்டோவை கையில் வச்சு அவங்களுக்கு thank பண்ணணும். ஆரோக்கியம் என்னும் வரம் என்னை உயிருடன் காக்குதுன்னு ஒரு கார்டில் எழுதி கண்ணில் படுற மாதிரி வச்சுக்கணும். அது கண்ணில் படும்போதெல்லாம் படித்து பார்க்கணும். ஆறாவது நாள் பயிற்சி ஒர்க்ஸ் லைக் மேஜிக். நீங்கள் பிடிச்ச வேலையை பார்க்கலாம், பிடிக்காத வேலையை பார்க்கலாம். அந்த வேலை எதுவாக இருந்தாலும் அந்த வேலைக்காக நன்றி சொல்லணும். ஏழாவது நாள் பயிற்சி magical way out of negativity. வாழ்க்கையில் கஷ்டமான சூழ்நிலை நிலவும் போது அந்த சூழ்நிலை உங்களுக்கு ஒரு வளமான வாழ்க்கையை தரும்னு நம்பி அந்த சூழ்நிலைக்காகவும் நன்றி சொல்லணும். எட்டாவது நாள் பயிற்சி மேஜிக் இன்கிரீடியன்ட். நீங்கள் சாப்பிட்ற உணவை ரசித்து ருசித்து சாப்பிட்டு அந்த உணவுக்காக நன்றி சொல்லணும். ஒன்பதாவது நாள் பயிற்சி மணி மேக்னெட். நீங்கள் செலவிடும் ஒவ்வொரு தொகைக்காகவும் நன்றி சொல்லணும். அதாவது பணத்தை செலவிடும் போது செலவாகுதேன்னு வருந்தாம அந்த செலவை உங்களால செய்ய முடியுதேன்னு நினைச்சு நன்றி சொல்லணும். பத்தாவது நாள் பயிற்சி மேஜிக் டஸ்ட் எவ்ரி ஒன். உங்க சுத்தி இருக்கிறவங்க மேல ஒரு மேஜிக் டஸ்ட்டை தூவுறதா இமேஜின் பண்ணி அவங்களுக்காகவும் நன்றி செலுத்துங்க. பதினொன்றாவது நாள் பயிற்சி மேஜிக் மார்னிங். நீங்க காலையில எழுந்ததும் அந்த நாளுக்காக நன்றி சொல்லுங்க. அந்த நாள் முழுக்க நீங்க செய்யற ஒவ்வொரு காரியத்துக்காகவும் நன்றி சொல்லுங்க. பன்னிரெண்டாவது நாள் பயிற்சி மேஜிக்கல் பீப்புள். உங்க வாழ்க்கையில உங்களுக்கு உறுதுணையா வழிகாட்டியா இருக்கிற மூன்று முக்கிய நபர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நன்றி சொல்லுங்க. பதிமூன்றாவது நாள் பயிற்சி make all your wish come true. உங்க ஆசைகள் எதுவோ அதெல்லாம் நிறைவேறி விட்டதா கற்பனை பண்ணிட்டு அதுக்காக நன்றி சொல்லுங்க. பதினான்காவது நாள் பயிற்சி have a magical டே. நீங்க அன்னைக்கு பண்ண வேண்டிய முக்கியமான காரியங்களை ஒரு லிஸ்ட் போட்டுட்டு ஒவ்வொரு காரியமும் பண்ணி முடிக்கும்போது நன்றி சொல்லுங்க. இந்த பயிற்சியை நீங்க பண்ணும்போது ஒவ்வொரு நாளும் உங்க வாழ்க்கை நேர்மறையா மாறுறதையும் புது புது வாய்ப்புகள் வர்றதையும் உணர்வீங்க. பதினைந்தாவது நாள் பயிற்சி மேஜிக்கலி ஹீல் your relationship. நீங்க சரி செய்ய வேண்டிய ஒரு ரிலேஷன்ஷிப்பை எடுத்துக்கோங்க. உதாரணத்துக்கு உங்க பிடிச்ச ஒருத்தர் கூட உங்களுக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, அதை நீங்க சரி செய்யணும்னு நினைக்கிறீங்க. இப்போ அவங்க பேரை எழுதி அவங்க பண்ண பத்து நல்ல விஷயங்களை எழுதுங்க. ஒவ்வொரு நல்ல விஷயத்துக்காகவும் நன்றி உணர்வை வெளிப்படுத்துங்க. இந்த பயிற்சி நிச்சயமா அந்த ரிலேஷன்ஷிப்பை ஹீல் பண்றதுக்கு உங்களுக்கு உதவும். பதினாறாவது நாள் பயிற்சி magic and miracle in health. இந்த நாள்ல நீங்க மூணு முக்கியமான விஷயங்களை செய்யணும். முதலாவது, நீங்க ஆரோக்கியமா இருந்த மூன்று சூழ்நிலைகளை நினைச்சு பார்த்து அதுக்கு நன்றி சொல்லுங்க. உதாரணத்துக்கு நீங்க வேகமா படிக்கட்டை ஏறி கோயிலுக்கு போயிருப்பீங்க. அப்ப நீங்க ஆரோக்கியமா ஃபீல் பண்ணியிருப்பீங்க.
ஒரு சில நாட்கள் நம்ம ரொம்ப புத்துணர்ச்சியாக ஆரோக்கியமாக ஃபீல் பண்ணுவோம். இது மாதிரி மூன்று முக்கியமான ஆரோக்கியமாக இருந்த சூழ்நிலைகளை தேர்ந்தெடுத்து பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்க. அடுத்தது இப்போ ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காகவும் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்க. மூன்றாவது, இப்போ உங்கள் உடல்ல ஏதாவது உபாதைகள் இருந்ததுன்னா அது குணமடைஞ்சதா நினைச்சு பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்க. பதினேழாவது நாள் பயிற்சி மேஜிக் செக், மாயாஜால காசோலை. ஒரு செக் எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் அடைய ஆசைப்படுற ஒரு அமௌண்ட்டை எழுதிக்கோங்க. அந்த செக்கை உங்கள் பர்ஸில் வச்சு அதை பார்க்கும்போதெல்லாம் அந்த பணம் உங்களுக்கு கிடைச்சதா நினச்சி நன்றி உணர்வை வெளிப்படுத்துங்க. இதை தான் பிரபல நடிகர் ஜிம் கேரியும் பண்ணியிருக்காரு. அவர் நினைச்ச மாதிரியே செக்ல எழுதின அமௌண்ட் அவருக்கு கிடைச்சது. பதினெட்டாவது நாள் பயிற்சி மேஜிக்கல் டு do list, பண்ண வேண்டிய காரியங்களை பட்டியலிடல். நம்ம வாழ்க்கையில பண்ணி முடிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள் இருக்கும். ஆனா நேரம் இல்லாதனால நம்ம அதை தள்ளி போட்டுக்கிட்டே இருப்போம். உதாரணத்துக்கு கரஸ்பாண்டன்ட் கோர்ஸ்ல ஒரு ஹையர் ஸ்டடீஸ் படிக்கணும்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா அதுக்கான நேரம் இல்லாதனால அதை தள்ளி போட்டுட்டே வருவீங்க. இது மாதிரி நீங்க செய்ய நினைக்கிற மூணு முக்கியமான விஷயங்களை எடுத்துக்கோங்க. அதை செய்து முடிச்சிட்டீங்கன்னு உணர்வு பூர்வமா நினைச்சு பிரபஞ்சத்துக்கு நன்றியை சொல்லுங்க. பத்தொன்பதாவது நாள் பயிற்சி மேஜிக்கல் ஃபுட் ஸ்டெப், மாயாஜால காலடிகள். இப்பெல்லாம் ஹெல்த் கான்சியஸ் இருக்கிற ஒவ்வொருத்தங்களும் மொபைல் மூலமா ஃபுட் ஸ்டெப்ஸை கவுண்ட் பண்றோம். ஆனா இந்த நாள்ல நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஃபுட் ஸ்டெப்புக்கும், அதாவது காலடிக்கும் நன்றி உணர்வை வெளிப்படுத்துங்க. நாள் முழுக்க இதை செய்ய மறந்து போயிடுவோம். இருந்தாலும் ஞாபகம் வரும்போதெல்லாம் நன்றியை சொல்லுங்க. இருபதாவது நாள் பயிற்சி ஹார்ட் மேஜிக், மாயாஜால இதயம். உங்க வாழ்க்கையில நடந்த பத்து நல்ல விஷயங்களை தேர்ந்தெடுத்து இதயபூர்வமா நன்றி சொல்லணும். நீங்க ரொம்ப சந்தோஷமா இருந்த மூணு முக்கியமான தருணங்களை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஹார்ட்ல கையை வச்சு அந்த ஒவ்வொரு தருணத்தையும் நினைச்சு நன்றியை சொல்லுங்க. உதாரணத்துக்கு என் மகளுடைய கல்யாணத்தன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். நன்றி பிரபஞ்சமே, நன்றி பிரபஞ்சமே, நன்றி பிரபஞ்சமே. இருபத்தி ஒன்னாவது நாள் பயிற்சி மேக்னிஃபிஷியன் அவுட்கம், மாயாஜால விளைவுகள். நம்ம விஷுவலைஸ் பண்ணி பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில என்னெல்லாம் நல்லது நடக்கணுமோ அதெல்லாம் எண்ணி பார்ப்போம். அந்த எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறி விட்டதா நினைச்சு நன்றி சொல்லுங்க. உதாரணத்துக்கு நல்ல மார்க்கோட பாஸ் பண்ணணும்னு நினைச்சிருப்பீங்க, புதுசா ஒரு கார் வாங்கணும்னு நினைச்சிருப்பீங்க. இதெல்லாம் நிறைவேறிவிட்டதா நினைச்சு நன்றி உணர்வை வெளிப்படுத்துங்க. இருபத்தி இரண்டாவது நாள் பயிற்சி பிஃபோர் வெரியாய். நீங்க பிடிச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கை நீங்க வாழுறதா நினைச்சு பிரபஞ்சத்துக்கு நன்றியை சொல்லணும். நீங்க ஆசைப்படுற உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீங்க வாழுறதா நினைச்சு விஷுவலைஸ் பண்ணி பார்த்து பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லணும். இருபத்தி மூன்றாவது நாள் பயிற்சி the magical air that you breathe. ஒவ்வொரு முறை நீங்க சுவாசிக்கும் போதும் அந்த சுவாச காற்றை உணர்ந்து அந்த சுவாச காற்றுக்கு உங்களை ஹீல் பண்ற சக்தி இருக்கிறதா நினைச்சு நன்றியை செலுத்துங்க. இருபத்தி நான்காவது நாள் பயிற்சி த மேஜிக் வாண்ட், மாயாஜால மந்திரக்கோள். இருபத்தி ஐந்தாவது நாள் பயிற்சி கியூ த மேஜிக், மாயாஜாலத்தை நினைவுபடுத்து. நீங்க நன்றியுணர்வோடு இருக்கணும்னு சில சூழ்நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தும். அந்த நேரத்துல நன்றியுணர்வை வெளிப்படுத்தணும்.
உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஆம்புலன்ஸை பார்க்குறீங்கன்னா நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு நன்றி சொல்லணும். உடுக்க நல்ல உடை கூட இல்லாமல் கஷ்டப்படுறவங்கள நீங்கள் பார்க்கலாம். அப்போ நீங்கள் உடுத்தி இருக்கிற உடைக்காக நீங்கள் நன்றி சொல்லணும். இப்படி நம்ம நன்றி உணர்வோடு இருக்க நம்மளை சுற்றி நிறைய க்ளூ இருக்கும். அதை நம்ம ரியலைஸ் பண்ணும்போது நன்றி உணர்வை வெளிப்படுத்துங்க. இருபத்தி ஆறாவது நாள் பயிற்சி magically transform mistake into blessings. உங்கள் தவறுகளை ஆசிர்வாதமாக மாற்றுங்கள். இந்த நாளில் நீங்கள் பண்ண ஒரு தவறை எண்ணி அந்த தவறுல இருந்து நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்கன்னு நினச்சி பாருங்க. உதாரணத்துக்கு உங்ககிட்ட பணம் ரொம்ப கம்மியாக இருந்திருக்கும். அந்த பணத்தை ஆடம்பரமாக செலவு பண்ணியிருப்பீங்க. அதனால இப்போ பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. இதிலிருந்து வர வரைந்து செலவு செய்யணும்னு நம்ம கற்றுக்கிட்டு இருந்திருப்போம். அதுக்காக நன்றி சொல்லலாம். இது மாதிரி நம்ம வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு மிஸ்டேக்ல இருந்தும் நம்ம ஒவ்வொன்று கற்றுப்போம். அதுக்காக நன்றியை சொல்லுங்க. ஒருவேளை கற்றுக்க எதுவும் இல்லைனாலும் ஏதோ ஒரு நல்லதுக்காக தான் அப்படி நடந்ததுன்னு நினைச்சு நன்றி சொல்லுங்க. இருபத்தி ஏழாவது நாள் பயிற்சி the magic mirror, மாயாஜால கண்ணாடி. காலையில் எழுந்ததும் கண்ணாடி முன்னாடி நின்று உங்கள் முகத்தை பார்த்து உங்களை அப்படியே ஏற்றுக்கிட்டு ரசித்து நன்றி சொல்லுங்க. நீங்கள் யாரா வேணும்னாலும் இருக்கலாம், உங்கள் திறமை என்னவா வேணும்னாலும் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நன்றி உணர்வை வெளிப்படுத்துங்க. இருபத்தி எட்டாவது நாள் பயிற்சி ரிமெம்பர் the magic. இந்த நாளில் இந்த இருபத்தி எட்டு நாட்களும் இந்த பயிற்சியை எந்த தடையும் இல்லாமல் பண்ண முடிஞ்சதுக்காக நன்றியை சொல்லுங்க. இந்த இருபத்தி எட்டு நாள் பயிற்சி நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த வீடியோவை உங்களுக்காக பண்ண முடிஞ்சதுல பிரபஞ்சத்துக்கு கோடான கோடி முறை நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.